Good morning friends. இன்றைக்கி வழமையான ஒரு வீடியோவில் தான் வந்திருக்கோம். 2025 8ஆம் மாதம் 20ஆம் தேதிக்கு உண்டான காய்கறி மொத்த விலை பட்டியலை பார்க்கலான்னு வந்திருக்கோம். வாங்க, நேரடியாக நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். ஃபஸ்ட்டில் சலாது. சலாது பார்த்தீங்கன்னா கிலோ 300 ரூவா போகுது. சிவப்பு சலாது பார்த்தீங்கன்னா அதுவும் கிலோ 300 ரூவாயில நிற்கிறத பார்க்கலாம். அடுத்து ரூபா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ரூபா ஒரு கிலோ 100 ரூவா போய்கிட்டு இருக்கிறத பார்க்கலாம். பாஸ்லி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கிலோ 600 ரூவாயும், புதினா பார்த்தீங்கன்னா கிலோ 900 ரூவாயும் போய்கிட்டு இருக்கு. அடுத்தது பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சுக்குனி. சுக்குனியில் பார்த்தீங்கன்னா பச்சை சுக்குனி பார்த்தீங்கன்னா கிலோ 1000 ரூபாயும், மஞ்சள் சுக்குனி 1800 ரூவாயில நிற்கிது. நீல ராபு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், வழமையான விலை தான். நீல ராபு கிலோ 100 ரூபாயில நிற்கிது. க்ரீன் ஹவுஸ் டொமேட்டோ பார்த்தீங்கன்னா கிலோ 300 ரூபாயும், கரிமிளகாய் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கிலோ 450 ரூபா ஒரு கிலோ கரிமிளகாய் போய்கிட்டு இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், பாசில். பாசில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், 1200 ரூபா பாசில். சைனீஸ் கோவா பார்த்தீங்கன்னா கிலோ 300 ரூபா போகுது. சிவப்பு கோவா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், 1400 ரூபா ஒரு கிலோ சிவப்பு கோவாவும், சல்தரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கிலோ 1000 ரூபாயும் போய்கிட்டு இருக்கு. கொத்தமல்லி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கிலோ 300 ரூபா ஒரு கிலோ கொத்தமல்லி. ஐஸ் பேக் கிலோ 200 ரூபா போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ரோஸ்மேரி. ரோஸ்மேரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ரோஸ்மேரி கிலோ 1000 ரூபாயும், ப்ரொக்கோலி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், 2200 ரூபாயிலே நிற்கிது ஒரு கிலோ ப்ரொக்கோலி. காலிஃப்ளவர் கிலோ 700 ரூபா போகுது. சிவப்பு ராபு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அதுவும் கிலோ 700 ரூபாய் போகுது. பச்சை பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கிலோ 200 ரூபாயும், பச்சை வெள்ளரி பார்த்தீங்கன்னா அதுவும் கிலோ 200 ரூபா போகிறத பார்க்கலாம். அடுத்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோவா. கோவா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கோவா 130 ரூபா ஒரு கிலோவும், கேரட் பார்த்தீங்கன்னா 350 ரூபா ஒரு கிலோ கேரட் போகுது. லீக்ஸ் 80 ரூபாயில ஃப்ரெண்ட்ஸ், லீக்ஸ் ஒரு கிலோ 80 ரூபாயும், ராபு பார்த்தீங்கன்னா கிலோ 60 ரூபாயில நிற்கிற சொல்லலாம். பீட்ரூட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், பீட்ரூட் ஒரு கிலோ 90 ரூபா போகுது. கட் பீட்ரூட் பார்த்தீங்கன்னா அது 110 ரூபா போகிறத பார்க்கலாம், கட் பீட்ரூட் ஒரு கிலோ. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், 250 ரூபா உருளைக்கிழங்கு போகுது. சிவப்பு உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா அதுவும் 250 ரூபா போகிறத பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நோக்கோல். நோக்கோல் பார்த்தீங்கன்னா கிலோ 90 ரூபா நோக்கோல். குடைமிளகாயில் குடைமிளகாய் சிவப்பு கலர் வந்து 1700 ரூபா. மஞ்சள் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாயும், பச்சை பார்த்தீங்கன்னா 1100 ரூபாயும் போகுது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைய நாளோட விலை பட்டியல். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், பெருசாக விலை மாற்றங்கள் இல்லாமல் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. மீண்டும் நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன காய்கறிகள் என்னென்ன விலை போயிருக்கு அப்படின்றத. இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, லைக் பண்ணி வைங்க. அப்போ ஒவ்வொரு நாள் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேர்றதுக்காக. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.